udayanithi Stalin அவர்களே, திரைத்துறையில் இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள்.
சினிமாவில் உச்ச நட்சத்திரமா யாரு? உதயநிதியா? கலாய்த்து தள்ளிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். உங்களுக்கு காப்பி அடிக்க வேறு வார்த்தைகளே கிடைக்கவில்லையா? தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் தனது சினிமா வாழ்க்கையில் உச்சத்தில் இருக்கும் போதே தனது சினிமா வாழ்க்கையை விட்டு விலகி தன்னை வாழ வைத்த தமிழக மக்களுக்கு தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தனது 250 கோடி சம்பளத்தை விட்டுவிட்டு அரசியலில் குதித்துள்ளார். தோழர்களும் அவருக்கு பக்கபலமாக இருக்கின்றனர். கடைசியாக நடந்த மதுரை மாநாடும் அவருக்கு இருக்கும் மக்கள் செல்வாக்கை அனைத்து கட்சிகளுக்கும் தெரியப்படுத்தியிருந்தது. அரசியலில் அடுத்த கட்டமாக வரும் 13ஆம் தேதி முதல் மக்களை சந்திக்க உள்ளார் தலைவர் vijay. இதற்கு ஆளும் கட்சியிலிருந்து பெரும் தடைகளையும் நெருக்கடிகளையும் காவல்துறை மூலம் உருவாக்கி வருகின்றனர். இந்நிலையில் சைதாப்பேட்டை அரசு மருத்துவமனை கட்டிட திறப்பு விழாவில் கலந்து கொண்ட துணை முதல்வர் உதயநிதியை புகழ்ந்து பேசிய மா. சுப்பிரமணியன் விஜயின் பேச்சை காப்பி அடித்தது போல் பேசியுள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: udayanithi அவர்களே, திரைத்துறையில் பிரபலமாக இருக்கும் நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கும் நீங்கள், மக்கள் உங்களை நேசிக்கிறார்கள். அவர்களுக்காக முழுநேர அரசியலில் இருப்பேன் என்று கூற வேண்டும் என கூறினார். இதனை கிண்டலடித்த தமிழக வெற்றி கழக தோழர்கள், அவர் எப்போது உச்ச நட்சத்திரமாய் இருந்தாரு எங்களுக்கு தெரியவில்லையே, அவருக்கு வாழ்வு கொடுத்ததே thalapathivijay தான். குருவி என்கிற படம் மூலம்தான் அவர் திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்தார் என்பது ஊருக்கே தெரியும் என்று சமூக வலைதளங்களில் கிண்டலடித்து வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.